பென் ஃகாக் சிலாட் தற்காப்பு கலை போட்டியில் சர்வதேச அளவில் வெண்கலப் பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த சீர்காழி பள்ளி மாணவர். பதக்கம் வென்று ரயில் மூலம் சீர்காழி வருகை புரிந்த மாணவருக்கு பேண்ட் வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாரட் வண்டியில் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டார். சீர்காழி தனியார் பப்ளிக் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவர் சஞ்சீவ். இவர் அபுதாபியில் நடைபெற்ற உலகளவிலான ஐந்தாவது பென்காக் சிலாட் தற்காப்பு கலை போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்று மூன்றாவது இடம் பிடித்து வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை புரிந்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தார். பதக்கம் வென்று சீர்காழி திரும்பிய மாணவர் சஞ்சீவிற்கு சீர்காழி ரயில் நிலையத்தில் பள்ளி நிர்வாகம், பெற்றோர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், தன்னார்வ அமைப்புகள் சார்பில் ரோஜாப்பூ மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பேண்ட் வாத்தியங்கள் முழங்க குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டியில் மாணவரை அமர வைத்து ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்துச் சென்றனர். வழிநெடுகிலும் சீர்காழி பகுதி பொதுமக்கள் மாணவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.